பாருங்க, இன்றைக்கி வந்து வயலுக்கு வந்து தலை போட்டுருக்குங்க. காலையிலேருந்து போய் வெட்டினங்க. இப்போ வந்து தூக்கிட்டு வந்து தூக்கிட்டு வந்து போட்டுக்கிறேங்க. பொன்னாவரம் தலை பாருங்க, வயலில் அங்கேருந்து தூக்கிட்டு வந்து தூக்கிட்டு வந்து போட்டுக்கிறேங்க. வயல் முழுசாக ஓட்டியாச்சு. கத்திரிக்காய் இது வந்து இந்த டைம் நெல் பாருங்க, பொன்னாவரம் தலை மட்டும்தான் வெட்டிட்டு வந்துக்கிறேங்க. பாருங்க, ஒரு லைனுக்கு வந்து ஏழு ஏழு செம குறுக்கு சாலு. நாளைக்கு மீதி வெட்டுறதை வந்து வாழை மரத்தாண்டை விட்டு அந்த சைடு வந்து அப்படியே இறக்கிறது வயல். பாருங்க, எங்கள் அப்பா வந்து உதற ஆரம்பிச்சிட்டாரு. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். லைன் லைன்லாம் லைன் லைனாக போட்டுக்கிறேங்க. அவ்வளோதான், கொஞ்ச நேரத்தில் போட்டு முடிச்சுட்டு நான் உதற ஆரம்பிச்சிருவேன்.
பங்காளி கொஞ்சம் உள்ளே இழுத்து விடு பங்காளி. ஆ சாமி.
கரெக்டாக அந்த லைனுக்கு ஏழு செம சரியாக போச்சு. ஏ நான் ரெண்டு தூக்கிட்டு வரேன். நான் சரி, ஒன்று பத்து வரேன் போடலாம். இல்லை அந்த தென்னை மரத்தான ஒன்று போட்டு விடலாமா மூளைக்கு?
ஏய் ரெண்டும் போடு அதில் போடு ரெண்டும்.
ஆ வேணாடே, இங்கே ஒன்று இருக்கும்டா.
போடுறா ரெண்டு அப்படியே நீ கிணறு போடுறா சண்டல.
ஏ இரு, அது அந்த சைடு இழுத்து விட்டுருவோம். ஏ இல்லைப்பா, அதுக்கு இழுத்துக்கலாம். பாருங்க, அவ்வளோதான். இன்னைக்கு வந்து இவ்வளோ வெட்டி முடிச்சாச்சு. நாளைக்கு தான் இது வந்து வெட்டணும். இன்னைக்கு முடிஞ்சால் இது உதறிடுவான்,
போதும் விடு, போதும் போதும், விட்ற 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 போதும்.
இல்லைன்னா நாளைக்கு உதறிடுறான். பாருங்க, மேல் வயலும் ஓடுது. கத்திரி செடி வந்து பட்டம் தவறணும்னால கத்திரி செடி ஒழுங்காக வரல. அதனால் இந்த சைடு திரும்பி பாருங்க, இன்னும் இவ்வளோ காடு தான் இருக்குது. நாளைக்கு ஒரு ஐம்பது செம வெட்டி இது முழுசாக தலை போடுறது. தலை போட்டால் நல்லா வெள்ளாமை விளையும்.
உரம் உரிய போடுறதோட இது வந்து இயற்கையாக கிடைக்கிறது தலை, நல்லா மகசூலும் கிடைக்கும். பாருங்க, நல்லா கொழுந்து தலையாக வெட்டிட்டு வந்து போட்டுக்கிறேங்க. பாருங்க, ரெண்டாவது நாள் தலையை இறக்கி வயலில் போட்டுட்ருக்குங்க. பாருங்க, நேற்று வந்து அதோட இன்றைக்கி வந்து அந்த சைடு ஓவர் தூரன்றதுனால இந்த சைடு வந்து தள்ளி விட்டு தள்ளி விட்டு இந்த சைடு இப்படி சாரி வைக்கிறேங்க. இன்றைக்கி வெறும் பொன்னாவரம் தலையே, நேற்றும் பொன்னாவரம் தலையே, இன்றைக்கும் பொன்னாவரம் தலையே. இன்றைக்குமே வெறும் பொன்னாவரம் தலையை மட்டும்தான் வெட்டிட்டு வந்துக்கிறாங்க. அதுதான் நல்லா எருவு சேர்த்துன்றதுனால இன்னும் எவ்வளோ தான் இருக்குது பாருங்க. மீதெல்லாம் அங்கேருந்து கொண்டு வந்து கொண்டு வந்து வயலில் போட்டுட்ருக்குங்க. பாருங்க, நேற்று தான் அப்படி இருக்குது. அவ்வளோதான். இன்றைக்கி வந்து உதற ஆரம்பிச்சிருவோம், இல்லை நாளைக்கு உதற ஆரம்பிச்சிருவோம். இதை முடிச்சுட்டு வேலை எப்படி இருக்குன்னு தெரில, அதுக்கு தகுந்த மாதிரி தான் உதறிடுவேன். இல்லைங்க, மொத்த வயலுமே தலை போட்டு முடிச்சாச்சு. ஆவாராந்தலை தான். ஈவினிங் வந்து உதற ஆரம்பிக்கும் சாயங்காலமாக, இல்லைன்னா நாளைக்கு உதற ஆரம்பிப்பேன். இல்லைங்க, மொத்த வயலுக்குமே பொன்னாவரந்தலை போட்டு விட்டாச்சு. இப்போ வந்து கவுரு அவுத்துட்டு இருக்கிற பாருங்க, எவ்வளோ தலை தலை தலைன்னு இருக்குது பாருங்க. பொன்னாவரந்தலை முழுசாவே பொன்னாவரந்தலை தான் போட்டிருக்கேன். அவ்வளோதான். இப்போ கவுரு அவுத்துட்ருக்கேன். மீதி வந்து நாளைக்கு தான் உதறணும். விவசாயத்தை நேசிக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். அப்படியே லைனாக போட்டுக்கிறேங்க. நாளைக்கு அப்போ தான் உதறத்துக்கு நல்லாயிருக்கும்.